பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த நம்முடைய அருமை இரட்சகர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீது இப்படி எழுதுகிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். இன்றைக்கு கூட ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். அது ஏசாயா 50ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து ஜெபிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்படுவதில்லை என்று அறிந்திருக்கிறேன்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையினால நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்படுவதில்லை என்பதை அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் இந்த நிச்சயமான விசுவாசம் அவர் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற ஒரு மனிதன் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய மேல் அதிகாரிகள் லஞ்ச பணத்தை வாங்குவதிலும் ஏழைகளுக்கு இரக்கம் காட்டாமல் காரியங்களை செய்வதிலும் குறியாக இருந்தார்கள். ஆனால் இந்த சகோதரனோ ஆண்டவருக்கு பயந்து உண்மையாய் தன் வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படியாகிலும் இந்த மனிதனை வெட்கப்படுத்தி இந்த அலுவலகத்தை விட்டு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி கூட இருந்த அத்தனை பேரும் கூட்டம் கூடி அவருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். அவர் இந்த வார்த்தை எடுத்து இந்த வார்த்தை மேல் கை வைத்து, கர்த்தராகிய ஆண்டவராகிய நீர் எனக்கு துணை செய்கிறீர், நீர் என்னோடு கூட இருப்பதனால நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்தார். பாருங்கள், அவருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இருந்த ஒரு மேலதிகாரி இந்த மனிதனை குறித்து அறிந்து கொண்டபடினாலே இவரை அழைத்து பேசி அந்த அலுவலகத்தில் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பதவியிலே அவரை அமர்த்தினார். அவரை தலை நிமிர செய்தார். இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் உறவுகளுக்கு மத்தியிலே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சத்துரு செய்து கொண்டிருக்கிறானா? நீங்கள் வெட்கப்பட்டு போவதை உங்களை சுற்றிருக்க விரும்புகிறார்களா? நாம் ஆராதிக்கிற தேவன் நம் தலையை நிமிர செய்கிறவர். உங்கள் வெட்கத்தை மாற்றி சந்தோஷத்தின் நாட்களை தருவார். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போவதற்கு ஆண்டவர் விடவே மாட்டார். இன்றைக்கே ஒரு ஜெயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கண்களை மூடுங்கள், ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறோம்.
தேவரீர் எங்களுக்கு துணை செய்கிறீர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்டதான காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.